வணக்கமே ஸ்பிச்சுவல் டிவி நேர்கள் லட்சுமண நண்பர் வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வர ராசி பலன் இருபத்தி மூணாந்தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்கிறதாங்க லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறதோட மகர மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் ஏன்னா அந்த லக்னங்கிறது தான் பர்ஃபெக்டாக வேலை செய்யுங்க ஸோ அதுக்கப்புறம் வந்து முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் புக்தி பழங்கள் உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருத்தோம் அதை வந்து உங்களுடைய தசா புக்தியோட மிங்கிள் பண்ணிப்பாங்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அப்புறம் தசாபுக்திகளில் வந்து உங்களுடைய பரிகாரங்களை பற்றி சொல்லியிருக்கோம் அதையும் மறக்காமல் பாருங்கள் அதுக்கடுத்தது டிப் ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்க போகிறது வீண் விரயம் ஏன் ஸோ வீட்டில் பணம் தங்க என்ன பண்ணணுங்கிறதான் சொல்லியிருக்கோம் மறக்காமல் பாருங்கள் மீனராசி ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிபதி குரு குரு வந்து நாளில் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது பெரிய லாபங்களை கொடுக்கும் இருந்தாலும் வந்து தாயார் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் வந்து செலவுகள் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அது மட்டும் இல்லாமல் ராசியிலேயே வந்து இருக்கிறது பெரிய லாபங்களை நோக்கி நான் கொஞ்சம் பிரயாணம் நிறைய அலைச்சல்கள் இருக்கும் ஸோ அந்த அது ஒரு பிளான் பண்ணுவீங்க ஸோ எல்லாமே சிறப்பாக இருக்கும் அது மட்டும் இல்லாமல் ரெண்டாம் அதிபதி மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவையா ஆறில் இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய அலைச்சல் இருக்கும் குடும்பம் சம்மந்தமான விஷயங்களும் சின்னதாக கடன் வாங்கி ரொட்டேட் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுத்தும் ஸோ இதெல்லாம் இது பண்ணும் அது மட்டும் இல்லாமல் அப்பாவுடைய உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கு நாங்கள்லாம் நிறைய இருக்குது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து இருக்கும் பார்த்து பேசணும் குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன கழகங்கள் ஏற்படுறதுக்கான அமைப்புலாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் கொஞ்சம் டெசிஷன் எது எடுத்தாலும் கொஞ்சம் யோசித்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது நான்கு மற்றும் ஏழாம் அதிபதியான புதன் நான்கு மற்றும் ஏழாம் மதிப்பான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கிலேயே ஆட்சியாக இருக்கும்பொழுது நல்ல சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து சுக்கர தசா புத்தி அந்த நடக்கும் தான் அம்மாவுக்கு உங்களுக்கும் ஒரு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் ஏற்கும் அதே மற்றபடி வந்து புதன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தாயாரோட விஷயங்கள் நில புலன்கள் வாங்கணும் வண்டி வாங்கணும் வாங்கணும்ங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும் அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க சில நேரங்களில் வந்து அம்மாவுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் மனைவிக்காகவும் அது செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய ஏற்படுத்தும் அதுக்கு அப்புறம் தான் ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நாளில் குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஆறாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூடியில் இருக்கும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள் நிறைய இங்கேருந்து அங்கே மாறுது அங்கேருந்து இங்கே மாறுறது கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக கொடுக்கும் பட் ஆனால் சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் மதி பேர் வந்து நாளில் இருக்கும்போது இப்போ ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது சிறப்பான யோகங்களையும் நல்ல லாபம் அடிப்படும் கொஞ்சம் செலவுகளை மட்டும் ஜாஸ்தி பண்ணும் வேறு வழி கிடையாது குடும்பத்திற்காகவும் கொஞ்சம் மனைவி சார்ந்த விஷயங்கள் கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள் கொஞ்சம் அலைச்சல் இருக்கிறதுக்கான நிறையா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒன்பதாம் மதிபதி செவ்வாய் ஆறில் இருக்கும்போது கொஞ்சம் வேலை விஷயமாக ஒரு ட்ராவல் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும் பத்தாம் மதிப்பதினா குரு வந்து ஏழு சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் இருக்குதுங்க ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மீன லக்னக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியன் தசாபுத்தி அந்திரம்னா சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னிலும் வேலையில் நிறைய மாற்றங்கள் நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான அமைப்பாக இருக்குது சந்திரன் வந்து குழந்தைகள் யாருக்கெல்லாம் மீன லக்னம் சந்திரன் தசாபுத்தி அந்திரம் நடக்கிறவங்களுக்கு சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் லாபங்கள்லாம் இருக்கும் மீ மீன லக்னக்காரர்கள் வந்து இவங்களுக்கு செவ்வாய் தசாபுத்தி என்ன செவ்வாய் செவ்வாய் ஒன்பதிலிருந்து அது வந்து ஆறாம் அதிபதியாக இருக்கும்போது வேலை விஷயமாக நிறைய பிரயாணம் பண்ணுறது அப்பாவுக்கு வந்து உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும் மீன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தினால் ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குருடைய சாரத்தில் வந்து குழந்தைகளுடைய விஷயங்களை அவர் ஸ்பென்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய ஏற்படுத்துங்க ஸோ இதெல்லாமே வந்து ஆளுந்த கேமாக நடந்துகிட்டு தான் இருக்கும் மீன லக்னமாக இருந்து குரு தேசா புத்தி அந்திரம் நடக்கிறவங்களுக்கு குரு குரு வந்து பார்த்திங்கன்னா நாளில் இருக்கிறவங்க ஒரு பத்தாம் அதிபதி நாள் லக்கியாவது புதனுடைய இருக்கும்போது நல்ல வித்யா அதாவது வித்யா நல்ல புத்தி கொடுக்கும் தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் சிறப்பான ஒரு ஏற்றங்கள் நில குலன்கள் வண்டி வாகனம் நல்ல லாபம் வர்றதுக்கு நான் சுபா இருங்க ஸோ மீன லக்னமாக இருந்து கேது தசா புத்தி அந்தங்கள் ஸோ கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும் வந்து உடல் நலத்தில் வந்து சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் சில பேர் போவீங்க ஸோ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வேலையிலேயே வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும் கொஞ்சம் சின்ன ப்ரெஷர் வந்து போகிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது மீன லக்னமாக இருந்து சனி தசா புத்திங்க சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து ராசியில் இருக்கார் பெரிய பெரிய திட்டங்கள் பெரிய திட்டங்களால் பெரிய லாபங்கள் ஓரணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும் ஒரு பெரிய லெவலில் வந்து சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் வெறியெல்லாம் வருங்க ஸோ ரொம்ப சிறப்பு தான் மீன லகனமாக இருந்து புதன் திசாபுத்தம் புதன் வந்து சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் தாயாரோட விஷயங்களை வந்து மனைவி சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி நிறைய ஏற்படுத்தும் மீன லகனமாக இருந்து கேது திசாபுத்தி வந்தோம்னா கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும் போது ஆறில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டால் ஒரு சில பேர் சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட்டு சின்னதாக கடன் ஏற்படுத்துக்கான வாய்ப்புலேயும் நிறைய ஏற்படுத்தும் அதுக்கான கொஞ்சம் பண்ணுறமான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குங்க மீனலக்கணமாக வந்து சுக்ரன் தசாபதி தான் சுக்கிரன் ரெண்டில் இருக்காருங்க ஸோ மூணு எட்டாம் பதிவு ரெண்டில் சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் நமக்கு தெரியாமல் நான் கேமரா வைக்கிறது நம்ம மொபைலில் வந்து ஒரு ஆப்பை வச்சு நோட் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும் ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ இதுவரை பார்த்து வந்து தசாபத்தி பழங்கள் இப்போ பார்க்க போகிறது பரிகாரங்கள் பரிகாரங்கள் ஸோ பரிகாரங்கள் வந்து பார்க்க போனோம்னா எல்லாருக்குமே ஒரு தசா புத்தி நடக்கும் இல்லையா ஸோ அந்த தசா புத்தி என்ன நடக்குதோ ஸோ அந்த பரிகாரங்களை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க உதாரணமாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூரிய தசா புத்தி அந்த எல்லா ராசிக்காரருக்குமே ஓகேங்களா யாருக்கு வந்து சூரியன் தசா புத்தி அந்தரங்கம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலான்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ இது வந்து கோச்சார அடிப்படையில் தான் சொல்லியிருக்கோம் அது ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரகிலாக இருக்கிற ஒரு மாதிரி இருக்குன்னா அப்போ அந்த அந்த மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணும்போது ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கும் அதுக்கப்புறம் வந்து யாருக்கெல்லாம் சந்திரன் புத்தி அந்தரங்க நடக்குதோ அவங்க வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க ஏன்னா வந்து சந்திரன் வந்து கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு பிளானெட் ஒன்றும்போது நம்ம பர்ஃபெக்டாக சொல்ல முடியாது அதனால் அன்னதானங்கள் நீங்கள் பண்ணலாம் எந்த கிழமைகளில் பண்ணாலும் திங்கக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு இல்லைன்னா யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி நீங்கள் தானம் பண்ணுங்கள் அது சிறப்பான படங்களை கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்திரங்கள் நடக்குது அப்படினிங்கன்னா ஸோ யாருக்கெல்லாம் இப்போது செவ்வாய் தசாபுத்தி அந்திரங்கள் நடக்குது அவங்க வந்து ஃபுட்டு அதாவது ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் இல்லைனா கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ அரிசி இந்த மாதிரி வாங்கி கொடுங்க ஸோ இது வந்து எப்போ பண்ணும்போது செவ்வாய்க்கிழமைகளில் இந்த தானம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க ஸோ இது வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள் இது பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் வந்து புதன் புத்தி அந்திரங்கள் ஸோ யாருக்கெல்லாம் வந்து புதன் புத்தி அந்திரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து எள்ளு தானம் ஸோ எள்ளு தானங்கிறது யாரும் பண்ண மாட்டாங்க எள்ளுனவங்க பயப்படுவாங்கன்னு வச்சுக்கோமே அப்போ என்ன பண்ணும்போது நீங்கள் வந்து ஒன்று ஊனமுற்றவர் ரொம்ப வந்து ஹேண்டிகிராஃப்ட் யாராச்சும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் துணிமணிகள் கொடுங்க இல்லைன்னா ரொம்ப வயதானவர்கள் இருப்பாங்க ரொம்ப ஏஜ்டு ரொம்ப கூண் போட்டிருப்பாங்க ரொம்ப வயசானவங்களாம் இருப்பாங்க இல்லையா கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கு ஒரு லுங்கி எடுத்து கொடுக்கலாம் இல்லை ஒரு நைட்டி ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்கள் வந்து ஆடை வந்து எடுத்து கொடுக்குறது ரொம்ப ரொம்ப நல்லது அது வந்து எப்போ எடுத்து கொடுக்கணும் போது புதன்கிழமைகளில் வந்து இந்த மாதிரி ஆடை தானம் பண்ணும்போது உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் வந்து ரொம்ப நல்ல ரிலீஃப் கிடைக்கும் ஸோ இது வந்து புதன்கிழமை பண்ணிவிட்டு வாங்க இது ஒன்று பெரிய செலவாக சின்ன ஒரு கர்ச்சி ஃபாய் கொடுத்தா கூட அது ஆடை தானம் தான் ஓகேங்களா ஸோ அது வந்து நீங்கள் பண்ணுங்கள் அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குரு தசா புத்தி அந்திரங்க நடக்குது ஸோ வந்து யாருக்கு எல்லா ராசிக்கிழம சொல்லணும் குரு தசா புத்தி அந்திரம் நடக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து வியாழக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிரை வந்து தானம் பண்ணணும் யாரை தஷ்டப்படணும் ஒரு அரை கிலோவோ கால் கிலோவோ வந்து ஒரு பேக்கெட் வாங்கி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு ஸோ அது ரொம்ப சிறப்பான படங்கள் இல்லைன்னா வந்து யாருக்காச்சும் வந்து திருமணமாகாத பெண்களுக்கு வந்து உங்கள் அப்பா அம்மாவை விட்டு ஒரு துணி துணி வந்து ஒரு ஃப்ரீயாக எடுத்து கொடுக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து அந்த துணி வந்து எடுத்து கொடுக்க ரொம்ப நல்லது அதுவும் வந்து வியாழக்கிழமைகளை கொடுக்கும் ரொம்ப சிறப்பான விஷயம் ஸோ திருமணமாகாத பெண்களுக்கு துணி எடுத்துக்கொடுக்கும் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் யாருக்கெல்லாம் வந்து சனி திசா புத்தி அந்திரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணலாம் அப்படின்போது உணவு தானம் உணவு நம்ம சனிக்கிழமைகள் வந்து யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது ரொம்ப சிறப்பான பழங்கள் கொடுக்கும் அப்படி இல்லைனா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சாப்பாடு இல்லைனா நீங்கள் யாருக்காச்சும் ஒரு அஞ்சு கிலோ அரிசி ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கிடும் ஒரு ஃபேமிலியாக வந்து ரொம்ப நாள் சாப்பிடுவாங்க இல்லையா ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் புதன் தசா புத்தி இந்திரம் நடக்குதோ ஸோ புதன் தசா புத்தி இயந்திரம் நடக்கணும்னு வந்து முதலே சொல்லிட்டோம் ஸோ சனின்னு போது ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்குறது அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் கேது தசா புத்தி இயந்திரம் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னும்போது வந்து பச்சை பயிறு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க ஸோ பச்சைப்பயிறு தானம் பண்ணலாம் அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன குழந்தைகள் இருக்காங்க இல்லையா ஃபீஸ் கட்ட முடியலவங்களுக்கு வந்து ஒரு ஃபீஸ் கட்டுறது இல்லை சின்ன குழந்தைகள் கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறது வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து சுக்ரன் தசாபுத்தி அந்திரம் நடக்குதோ சுக்ரன் தசாபுத்தி அந்திரம் நடக்கிறவங்களுக்கு வந்து யாருக்கா ஏழைகளுக்கு வந்து சாப்பாடு அதாவது வெள்ளிக்கிழமைகளில் வந்து ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும் ஸோ அது வந்து இப்போ வந்து கேது தசாபுத்தி ஆந்திரம் நடக்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து அந்த தானம் பண்ணுங்கள் இது வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து சுக்கர தசாபுத்தி அந்த நடக்கும்போது சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும் அப்படி இல்லைன்னா யாருக்காச்சும் வந்து திருமணமானவர் ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்குலாம் வந்து ஏதாச்சும் ஆடை வாங்கி கொடுக்குறோம் ரொம்ப சிறப்பான பழங்கள் கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ராகு தேசா புத்தி அந்திரங்கள் நடக்குதோ இது எல்லா ராசிகளும் தான் ஸோ ராகு புத்தி அந்திரம் நடக்கிறவங்க வந்து கோதுமை தானம்ன்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ யாருக்காச்சும் வந்து கஷ்டப்படுறோம் ஒரு ஆட்டா மாவு வாங்கி கொடுக்கலாம் இதுதான் ஆட்டா பேக்கெட் விற்கிறேன் ஹாஃப் கேஜியோ ஒன் கேஜியோ வந்து யாருக்காச்சும் தானம் இது வந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ ஞாயிற்றுக்கிழமைகளையும் பண்ணலாம் சனிக்கிழமைலையும் பண்ணணும் பட் எனக்கு வந்து சனிக்கிழமைகள் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ இது வந்து பண்ணிவிட்டு வாங்க ரொம்ப சிறப்பான பழங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்குங்க ஸோ இது வந்து வந்து ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும் ஸோ இதுவரை பார்த்தது வந்து பரிகாரங்கள் இப்போ பார்க்க வந்து டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே எல்லோருமே சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா எனக்கு காசு தங்கவே மாட்டேங்குது எங்கள் வீட்டில் வந்து காசே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து புலம்புரத்தை இருப்போம் ஸோ அந்த மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்கும் முதல்ல அதை தெரிஞ்சுப்போம் சூரியன் கேது தொடர்பு இருக்கும் அதே மாதிரி சந்திரன் கேது அதாவது சூரியன் நட்ச நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம் ராகுவாக இருக்கலாம் சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேதுவாக இருக்கலாம் ராகுலாம் இல்லை ரெண்டுமே சந்திரன் ராகு கேது இல்லை சூரியன் ராகு கேது இந்த மாதிரி ஒரு தொடர்பில் இருக்கிறவர்களுடைய ஜாதகங்களை வந்து டெய்லி சம்பாதிக்கதான் அன்றைக்கி விட்டுருவாங்க சும்மா டப்ப டப்ப டப்புன்னு போய்கிட்டே இருக்கும் ஸோ இது வந்து நம்ம வந்து மாற்றவே முடியாது ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் நிறைய ஜாதங்களில் இருக்கும் ஸோ அவங்களால வந்து சேமிப்புங்கிறத இன்றைக்கி சம்பாதிச்சு சார் நீங்கள் டப்ப டப்புனு போயிட்டே இருக்கின்றத வந்து பார்க்க முடியும் அதே மாதிரி வந்து குரு ராகு குரு கேது தொடர்பு இருக்கிற ஜாதகங்கள் ஸோ அதை வந்து பார்த்திங்கனா நட்சத்திரமாக வரலாம் இல்லை ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து வர ஜாதங்கள் பார்த்திங்கன்னா பணம் வந்து சேர்த்து வைக்கவே முடியாது அவங்களுக்கு வந்து இப்போதான் குரு ராகு குரு ஏதும் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப வருஷமாக ஒரு ஒரு நாலஞ்சு வருஷமாக சேர்த்து வைச்சோம் சார் ரெண்டு மூணு வருஷமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருந்தோம் பத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நாள் ரெண்டே நாளில் அந்த மொத்த காசுமே டக்குன்னு காலியாகும் ஸோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து இந்த ஒரு காம்பினேஷன்ஸுக்கு இருக்குது ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது என்னை பொறுத்தவரை வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க வந்து காசு வந்து நம்ம கையில் வந்து ஒரு பேங்க்லேயோ இல்லை ஏடிஎம்மில் போட்டு எடுக்கிற மாதிரியோ வச்சுக்கவே கூடாது ஒரு கமிட்மெண்ட்டில் கொண்டு போய் விட்டுக்கணும் இந்த மாதிரி கமிட்மெண்ட் போது ஏதாவது ஒரு லேண்ட் வாங்கி போடலாம் ஒரு இஎம்ஐயில் லேண்டை வாங்கி போட்டு இஎம்ஐ போயிட்டே இருக்கட்டும் படா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கமிட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு வர காசு உங்கள் கையில் இல்லாமல் வெளியில் போகிற மாதிரி வச்சுக்கலாம் இது சில பேர் வந்து கோல்டு காயின் மாதிரியான விஷயங்கள வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது கோல்டு காயினாக கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா கையில் காசு இல்லாத போது நீங்கள் எதுவும் உங்க உங்களை விட்டு அந்த காசு போகாது ஆனால் சேவிங்ஸாக இருக்கும் ஏன்னா அந்த நீங்கள் பண்ணுற சேவிங் அப்போக்கே உங்களுக்கு வந்து டோட்டலாக வந்து கையில் இருக்கக்கூடாது கையில் இருந்திங்கன்னா காலி பண்ணிடுவீங்க ஸோ அந்த மாதிரி ஒரு சேமிப்பும் பழக்கம் வச்சுக்கோங்க ஸோ இது ஒரு லேண்டுன்னா ஒரு லேண்டில் ஏமே எப்படிங்கன்னா உடனே விற்க முடியாது அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சரியாக இதுக்கு விற்றுட்டு இருக்கணும் வேறு ஏதாவது அரேஞ்ச் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு எதுக்கு போயிடுவீங்க ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து அந்த சொத்தாகவோ இல்லை வேறு ஒரு லெவலில் இருக்கும்போது நமக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு சேமிப்பாக இருக்கும் கையில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக காலியம் ஸோ உதாந்தான் என் நண்பர் ஒருத்தருக்கார் ஸோ அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக அவர் இப்படி தான் இருக்கார் பதினஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா அவர் பேங்க் பேலன்ஸ் நிறைய சம்பாதிப்பார் ஆனால் எதுவுமே அவர் கையில் இருக்காது அப்படின்னா சொல்ல நம்ம எனக்கு தெரியுங்க இது வந்து கையில் வச்சுருந்தேன்னா ஒன்று ஒரு மெடிக்கல் செலவு வந்துடுது இல்லைன்னா வீட்டுக்கே ஏதாவது செலவு இல்லைன்னா நானே ஒரு ஆடம்பர பொருளை வந்து வாங்கிடுறேன் ஸோ அதனால் சுத்தமாக காசே நிற்க மாட்டேன் அது பேசாமல் கமிட்மெண்ட் வச்சுப்பார் ஒரு இஎம்ஐயில் வந்து லேண்டாக வாங்குறது ஒரு வண்டி வாங்கினா கூட ஒரு இஎம்ஐயில் போட்டு அதைப்பட்டு கடமை வாரம் போயிட்டே இருக்கணும் சார்னு விடுவார் ஏன்னா அது ஒரு சொத்து ஒரு அசட்டாக மாறிடுது அவருக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வந்து டோட்டலாக வந்து அவர் வந்து சேஃபராக வர்றார் ஸோ இதுதான் வந்து மெயினான விஷயம் ஸோ இந்த மாதிரி வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கள் அதே மாதிரி வந்து பரிகாரம்னு சொல்லும்போது இந்த குருகேது கேது குரு ராகு இருக்கிறவங்க வந்து சித்தர் சமாதிகளுக்கு வந்து பௌர்ணமி அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணும்போது இந்த கடன் பிரச்சனைகளோ இந்த இந்த பொருளாதாரம் சம்மந்தம் சேர்த்து வைக்கலைங்கிற ஒரு மாறி உங்களுக்கு வந்து வேறு விதத்தில் வந்து ஒரு பெரிய அசட்டாக மாறதுக்கான ரொம்ப சூப்பராக இருங்க ஸோ அதனால் இது அப்ளை பண்ணி பாருங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ இந்த ஜாதகங்களில் வந்து என்னால் சேமிக்க முடியலங்கிறது இது வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்க சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் எங்களுக்கு வந்து ஒரு வெப்சைட் இருக்குது மாஸ்டர் லக்ஷ்மி டாட் காம்னு போய் பாருங்கள் ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் சொல்லிட்டு உங்களது விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்